கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுத்த எல்லாவற்றிற்காகவும் நாம் ஸ்தோத்திரம் செய்வோம். அது நன்மையானாலும் தீமையானாலும் நாம் கடந்து கொண்டிருக்கிற பாதையாய் எதுவாக இருந்தாலும் அதை குறித்து நாம் ஸ்தோத்திரம் செலுத்தும் போது தேவனாகிய கர்த்தர் சரியான நேரத்தில் சரியான வழி வாசல்களை நம் வாழ்விலே அவர் திறந்து கொடுப்பார். எனவே இந்த நாளிலே நாம் பிரச்சனைகளின் நடுவே, போராட்டத்தின் நடுவே நாம் கடந்து செல்லும் போது தேவனாகிய கர்த்தரை நாம் ஸ்தோத்திரம் செய்யும் போது தேவனாகிய கர்த்தர் அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துகிறோம். அதன் நிமித்தம் தேவன் நம் வாழ்வில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அவர் மாற்றுவார். நாம் ஸ்தோத்தரிப்பதே அவருடைய சித்தமாய் இருக்கிறது. எனவே நாம் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் போது தேவனாகிய கர்த்தர் நமக்காக அவர் கடந்து வருவார். எனவே ஒவ்வொரு நாளும் துதித்து ஸ்தோத்தரித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.